அம்மா இருக்கும்போது இருந்த சட்டத்திட்டங்கள் இப்ப இல்ல சார். அம்மா இருந்தாங்க அப்படின்னா அப்படி ஆக்ஷனை வேற மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ.
இப்படிலாம் இருந்த ஆளுக்க இப்ப அம்மா போனவன அது விசுவாசமா இல்ல நடிப்பா அப்படின்னு பார்த்தா இப்ப நடிப்புன்னு தான் தெரியுது.
ஆ.
அந்த மாதிரி அம்மா இருக்கும்போது ஒரு சட்டத்திட்டங்கள் ஃபாலோ பண்ணாங்க இருக்கிறவங்க. அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான்.
ஆ.
ஏன் அப்படின்னா நம்ம கட்சி நன்மைக்காக அம்மா செஞ்சாங்க. இப்ப இருக்கிறவங்க கட்சி நன்மைக்காக சட்டத்திட்டங்களை யூஸ் பண்ணவில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆ.
அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து ஆளுக்காளு சட்டங்களை கையில எடுத்துட்டு இருக்காரு. அது ஓபிஎஸ் ஆனாலும் சரி, இபிஎஸ் ஆனாலும் சரி, ரெண்டு பேரும் தனி கொள்கையில வந்து இருக்காங்க அப்படின்னா சிரிப்பு தான் சார் வருது.
ம்.
ஓபிஎஸும் இபிஎஸ் இவர் ஒரு சட்டத்திட்டங்கள், இவர் ஒரு சட்டத்திட்டங்கள். ஏன் திட்டத்துக்கு யார் யார் இருக்கா வா, ஏன் திட்டத்துக்கு யார் யார் இருக்கா வா, நீ வந்து என்னுடைய ஆளா, என்னுடைய ஜாதியா வா, நீ என்னுடைய ஆளா, ஏன் ஜாதியா வா.
ஆ. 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 ஆ.
அப்புறம் இபிஎஸ் இருக்கிற ஆளு ஒத்து வரலையா நான் ஓபிஎஸ்க்கு போவேன், ஓபிஎஸ் ஆளு இருக்கிற ஒத்து வரலையா நான் இபிஎஸ் போவேன்.
ஆ. ஆ.
இது சட்டத்திட்டங்களா தெரியல சார் எனக்கு. ஒரு சட்டம் கொண்டு வரணும் சார்.
ஆ.
இப்ப அதிமுகல இருக்கிறவங்க அடுத்த கட்சி போனோம்னா வாழ்க்கையில எந்த கட்சியும் நீ போக கூடாது, மாறக்கூடாது.
ஆ.
அந்த மாதிரி ஒரு சட்டத்திட்டங்களை நம்ம போட்டோம் அப்படின்னா இருக்கிற எல்லா ஒழுங்கா இருக்குங்க சார்.
<laughs> ஆ.
இஷ்டத்துக்கு கட்சி மாறுதுங்க. உங்களை பார்த்து நிறைய பேர் பயந்தாலும் இப்ப இருக்காங்க. உங்களுக்கு மைனஸாவும் ஒரு கூட்டம் இருக்கு சார், உங்களுக்கு பிளஸ்ஸாவும் ஒரு கூட்டம் இருக்கு.
ஆ.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வாட்ச் பண்ண ஒரு கூட்டம் இருக்கு.
<laughs>
ஒரு சட்டத்திட்டங்கள் கரெக்டா வகுத்தாதான் சார் அது வீடானாலும் சரி நாடானாலும் சரி எந்த துறையும் கரெக்டா இருக்கும். நம்ம இதுல சட்டத்திட்டங்கள் இப்ப இல்ல.
ஆ. ஆ.
அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சட்டத்திட்டங்களை கையில வச்சுக்கிட்டு அவங்கவுங்க நோக்கத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க சார். அம்மா ஒரு தப்பு பண்ணுனாங்க அப்படின்னா நீங்களா இருந்தாலும் சரி நானா இருந்தாலும் சரி அடிப்படை உரிமையில இருந்து நீக்கப்பட்டதுன்னு அம்மா அறிக்கை கொடுத்துரும்.
ஆ. ஆமா.
அப்படி இருந்த காலம்லாம் இப்ப இல்ல சார். இப்ப அம்மா கட்சிக்கு தப்பு செய்யற ஆள் தான் தேவைப்படுது.
ஆ.
என்னெல்லாம் தப்பு பண்ண முடியுமோ, என்னெல்லாம் திருட்டுத்தனம் பண்ண முடியுமோ அப்படிப்பட்ட ஆளுதான் இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பக்கமும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க. நம்ம அதெல்லாம் வந்து களைஞ்சு எடுத்து நல்ல அதிமுகவை நம்ம கொண்டு வரணும் சார். அந்த அமைப்பை நீங்க பண்ணுவீங்கன்னு நிறைய பேரை நம்புறாங்க சார். உங்க நம்பிக்கையில தான் நாங்க எல்லாருமே இருக்கோம் சார்.
அ.